ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Unavu Talkies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெஃப்ட் ஓவர் ரைஸில் ஒரு சூப்பரான puliyodharai. நம்ம வீட்டில் என்ன தான் கரெக்டாக சாதம் வடித்தாலும் எப்படியாவது கொஞ்சம் மீந்துடும். அந்த லெஃப்ட் ஓவர் ரைஸை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிஷ் செய்யலாம். அதுக்கு முதல்ல ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிறேன். அந்த லெஃப்ட் ஓவர் சாதத்தில் அந்த புளி தண்ணி உப்பு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் டிஃபனுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நீங்கள் வேணும்னா அப்பயே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நான் அதில் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதுதான் இந்த புளியோதரைக்கு கலர் கொடுக்கும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே புளியும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க லெஃப்ட் ஓவர் ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அப்பப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயாவது ஆகும் இந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு. அது வரையும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸில் ஒரு அசத்தலான புளியோதரை செஞ்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புளியோதரை ரெடி. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் காத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.